அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை என்பது எவ்வளவு முக்கியமான வணக்க வழிபாடு என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். இப்போ அந்த தொழுகையை அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வகையில் தான் தொழ வேண்டும் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். அப்போ அந்த தொழுகைக்கென்று சில விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லித்தராங்க. அதில் பாங்கு, இகாமத் என்று சொல்ல சொல்லித்தரப்படுகிற அந்த செயல்பாடுகள். ஒரு தொழுகையை நாம் தொழ போகிறோம்னா ஃபரலான தொழுகையை, கடமையான தொழுகையை, அந்த தொழுகையை தொழுவதற்கு முன்பாக ரசூலா சொல்றாங்க, உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், உங்களில் ஒருவர் இக்காமத் சொல்லட்டும், உங்களில் யார் குரானை அதிகமாக மனனம் செய்திருக்கிறாரோ அவர் தொழ வைக்கட்டும் என்கிற வழிமுறையை அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தருகிறார்கள். அப்படி அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தருகிற அந்த பாங்கு, இகாமத் என்கிற இந்த செயல்பாடுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தொழுகைக்கு இருக்கிறது. அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக தொழுகைக்கு காணப்படுகிற இந்த விஷயங்கள்ல இன்றைக்கு பெரும்பகுதியான மக்கள் எப்படி இருக்கிறோம் என்று பார்த்தால், அந்த பாங்கு சொல்வதில் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த வழிமுறையை மீறி சில விஷயங்களை கூடுதலாக சேர்க்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் பாங்குக்கு ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும், நாம் அதிகமாக கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பிக்கும். இப்படி இந்த பாங்கு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் நபிகளார் எல்லா வாசகங்களையும் இரண்டு இரண்டு முறை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்து அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய சஹாபாக்கள் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப அப்படிப்பட்ட தருணத்துல இப்படி இந்த பாங்கை ஆரம்பிக்காமல் சலவாத் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த நம்ம ஒவ்வொருவரும் மனப்பாடம் செய்து வைத்திருக்கக்கூடிய சிறு பிள்ளை கூட தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு வாசகங்கள், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைக்த என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சலவாத். இந்த வாசகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்குக்கு முன்னாடி சொல்லி சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த சலவாத்தை சொல்லி பாங்கு ஆரம்பிங்க என்று சொல்லி தந்தார்களா என்று கேட்டால், அப்படி ஆரம்பம் செய்வதற்கு ரசூலுல்லாஹ் காட்டித்தரவே இல்லை. அப்படி காட்டித்தராத அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொல்லித்தராத ஒரு செய்தியை, ஒரு செயலை இன்றைக்கு பெரும்பகுதியான மக்கள் பாங்கு ஓசை ஒலிப்பதற்கு முன்பாக அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை, அந்த துவாவை சொல்லி ஆரம்பிக்கிறார்கள் என்றால், இது யார் கற்றுத்தந்த ஒரு விஷயம்? யார் இப்படி சொல்லி தந்தார்கள்? மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சொந்தமானது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்துல இந்தந்த ஸ்டெப்பை இப்படிதான் செய்யணும், இப்படிதான் செய்யணும். ஃபர்ஸ்ட் தக்பீர் கட்டணும், தக்பீர் தான் கட்டணும். இல்ல நான் ஃபர்ஸ்ட் சஜிதா தான் செய்வேன், ஏன்னா அதுல தான் நன்மை அதிகமா இருக்கு என்று சொல்லி சஜிதாவிலிருந்து ருக்கு, ருக்குல இருந்து நிலைக்கு வருவது என்பது தவறு என்பதை எப்படி நாம் விளங்கி வைத்திருக்கிறோமோ, அது அல்லாஹ்வுடைய நபிகளார் காட்டி தந்த அந்த விஷயங்களுக்கு முரண்பாடான ஒரு அம்சம் என்பதை எப்படி புரிந்திருக்கிறோமோ, அப்படித்தான் பாங்குக்கு முன்பாக சலவாத் சொல்வதும் அல்லாஹ்வுடைய நபிகளார் காட்டி தந்தாங்க. பாங்கு சொல்லுங்க, பாங்கு சொன்னதற்கு பிறகு சலவாத் சொல்லுங்க. அப்படி சலவாத் சொல்வது என்பதை அல்லாஹ்வுடைய நபிகளார் வலியுறுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்றால், என்னுடைய பெயர் நினைவு கூறப்பட்டு யார் அந்த நேரத்தில் சலவாத் கூறவில்லையோ, என் மீது சலவாத் ஓதாமல் இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட அந்த நபருடைய மூக்கு மண்ணாக போகட்டும் என்று சொன்னார்கள்.
அப்படிப்பட்ட அந்த நபர்கள் கஞ்சர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேரை நாம கேட்டோம்னா ஸலவாத் சொல்லணும். அதுக்காக பயான்ல கேட்கிற நேரத்துல சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்கல்ல, இந்த இந்த இடத்துல சொல்லுங்க ஸலவாத்தை என்று அந்த மாதிரியான இடங்கள்ல சொல்லணும். அப்ப பாங்குக்கு பின்னாடி ஸலவாத் சொல்லணும். அதே மாதிரி அதிகமாக வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். அதெல்லாம் ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அம்சங்கள். அதே போன்று அத்தையாத் இருப்புழா ஸலவாத் ஓத வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் எந்தெந்த இடத்திலெல்லாம் ஸலவாத் ஓத வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த இடத்துல ஓதணும். அந்த வரிசையில ரசூலுல்லாஹ் காட்டி தந்தது பாங்குக்கு பிறகு ஸலவாத் சொல்லுங்க என்பது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் காணப்படுவது அப்படியே முரண்பாடாக பாங்குக்கு முன்பாக ஸலவாத் சொல்லக்கூடிய நிலை. யார் கற்றுத் தந்தது? மார்க்கத்தில் அதிகாரம் படைத்தவர் யார்? அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் தான் எல்லா அதிகாரமும் படைத்தவன் என்று என்று சொல்லக்கூடிய நாம் இப்படி மார்க்க விஷயங்கள்ல நம்முடைய இஷ்டத்துக்கு நன்மைதானே சலவாத்தை ஓதுகிறோம், சலவாத்தை ரசூலுல்லாஹ் மீது சலவாத்தை ஓதுனா என்ன பிரச்சனை என்று கேட்டு இன்றைக்கு இது மாதிரியான ஒரு நடைமுறையை நாம் கையாளுகிறோம் என்றால் இது சாதாரண விஷயமா? நாளை மறுமையில எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்பது நரகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஇய்யாக்கும் முஹதஸாத்தில் உமூர், புதுமையாக ஏற்படுத்தப்படுகிற இந்த விஷயங்களை விட்டு நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் எச்சரிக்கை செய்தார்கள். ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையில் செய்தாதான் நன்மை. அது அல்லாமல் நாம ஒரு விஷயத்தை சூரத்துல் ஃபாத்திஹா தானே ஓதுறேன், சலவாத்தான ஓதுறேன், தொழுகைதான தொழுகிறேன் என்று நாம் செய்தால் அது நன்மையாக மாறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே பாங்குல இன்னும் பாருங்கள், ஜும்மா தொழுகை, அந்த ஜும்மா தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்படக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எப்படி சொல்றாங்க? இன்றைக்கு பொதுவாக நிலைப்பாடுகள் என்ன? ஒரு பன்னெண்டரைக்கு ஒரு பாங்கு சொல்லிடுவாங்க. அதற்கு பிறகு ஜும்மா நடக்கும். ஜும்மா நடக்கும்போது தமிழ்ல ஒரு பயான பேசிடுவாங்க. அந்த பயான பேசுனதுக்கு பிறகு உருதுல அந்த அரபியில பயான் பேசுவதற்காக இமாம் ஏறுவாரு. அப்ப மெம்பருக்கு முன்பாக நின்று பாங்கு சொல்லக்கூடிய நிலை பார்க்கும். ஆக மொத்தம் ரெண்டு பாங்கு, மூன்று நான்கு உரைகள். இப்படித்தான் இன்றைக்கு ஜும்மாவுல இருக்குது. ரசூலுல்லாஹ் அப்படி காட்டி தந்தாங்களா? அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய காலத்துல பாங்கு எப்படி இருந்தது ஜும்மாவுக்கு? அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய காலத்திலும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் பாங்கு என்பது ஜும்மாவிற்கு ஒரு முறைதான் இமாம் மெம்பர்ல ஏறினதுக்கு பின்னாடி தான் சொல்லப்படும் என்று ஹதீஸ்ல தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இரண்டு பாங்குகள் சொல்வதற்கு என்ன ஆதாரம்? உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல சொல்லப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்களா சொல்லலையான்னு தெரியல, அது வேற மேட்டர் விடுங்க, அது அல்லாஹ்வுக்கும் அவளுக்கும் உரியது. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல சௌரா என்று சொல்லக்கூடிய பஜார் பகுதியில இரண்டு முறை பாங்கு, அங்க ஒரு முறை மக்கள் அதிகமாக கூடினதுனால அதிகமாயிட்டதுனால அங்க ஒரு முறை பாங்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. பிறகு இமாம் மெம்பர்ல ஏறினதுக்கு பிறகு ஒரு பாங்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது என்று வரக்கூடிய செய்தியின் அடிப்படையில இரண்டு பாங்குகள் இன்றைக்கு சொல்லப்படுகிறது.
ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லையே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் காட்டித் தரவில்லை என்பதை தெளிவாக அந்த செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கு நன்மை என்கிற பெயரால், மார்க்கம் என்கிற பெயரால் இன்றைக்கு நாம் செய்வோமையானால் அது நமக்கு நாளை மறுமையில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதனால் நாம் பெறக்கூடிய தண்டனைகள் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். அது ஒரு பிதாத்தான காரியம். அந்த காரியத்தில் நாம நன்மை தான் பாங்கு சொல்றது நன்மைதான் என்று நாம் செய்வோமேயானால் அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை உணர்ந்து, இது மாதிரி ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை இல்லை. அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வுடைய காலத்தில் அந்த ஜும்மாவுக்கு முன்பாக ஒரே ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது. அந்த பாங்கு இமாம் மெம்பர்ல ஏனதுக்கு பின்னாடி தான் சொல்லுவாங்க என்பதை உணர்ந்து, அதே போன்று குத்துபாக்கள் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வுடைய காலத்தில் ஜும்மாவுக்கு இரண்டு குத்துபாக்கள் தான். அது முதல் குத்துபா, அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் மீண்டும் அமர்ந்து இரண்டாவதாக ஒரு குத்துபா, இரண்டு உரைகள் மட்டும்தான். இது போன்று இன்றைக்கு நடைமுறையில் இருப்பது தமிழ்ல ஒரு குத்துபா, உருதுல அரபியில ஒரு ரெண்டு குத்துபா என்று சொல்லி இது மாதிரி ஒரே நேரத்தில் ஒரே ஜும்மாவுக்கு மூன்று குத்துபாக்கள் ஓதுவதும் பிதாத்தான ஒரு அம்சம் என்பதை உணர்ந்து மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்து நாளை மறுமையில நன்மை அடையக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கில் வர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.